Good evening friends. நம்ம இன்றைக்கி மொத்தம் மூணு டாபிக் பார்க்க போகிறோம் இலக்கணமில். என்னென்ன டாபிக் அப்படின்னா இன எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்துக்கள். இப்போ நம்ம இன எழுத்து அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இப்போ இன எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் தான் இணை எழுத்து அல்லது நட்பு எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது ஒரு ரெண்டு வேர்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு நடுவில் நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்காண்டி எழுத்து வந்து ஹெல்ப் பண்ணும். அதுதான் வந்துட்டு இணை எழுத்து அல்லனா நட்பெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த காவுக்கு அதோட இணை எழுத்து எது அப்படின்னா இங்கு. இச்சுக்கு இஞ்சு தான் அதோட இணை எழுத்து. இட்டுனா இன்னு, இட்டுக்கு வந்து இணை எழுத்து இன்னு, இத்துக்கு இந்து, இப்புக்கு இம்மு, இர்ருக்கு இன்னு. ஓகேவா? இதே மாதிரி இதை வந்து நட்பெழுத்து, அதாவது இக்கோட ஃப்ரெண்டு இங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அதே மாதிரி எரள வழல இருக்குல்ல, இந்த இடையினம் வந்துட்டு இது வந்து ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தது. ஓகேவா? அதுக்கப்புறம் சொற்களில் மெல்லின மெய், மெல்லின மெய்னா என்ன? இந்த இங்கே நம்ம தானே மெல் மெல்லின மெய், இங்கே நம்மன. ஓகேவா? இந்த மெல்லின மெய்யை எழுத்து அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மெல்லின எழுத்து இருக்குல்ல, எங்கன்னா நம்மன, இது இது இதுக்கு பக்கத்தில் மேக்சிமம் அதோட ஃப்ரெண்டான கசட தபரை தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, எக்ஸாம்பிள் என்னென்னா திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு. மெல்லினம் என்னது? எங்கன்னா நம்மவா இங்கே இங்கே வந்து மெல்லினம், அதோட ஃப்ரெண்டு என்னது? இக்கு தான். அப்போ திங்கள், மஞ்சள் அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வருதா, மேக்ஸிமம் அதோட ஃப்ரெண்டு வந்துட்டு பக்கத்தில் தான் வரும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அடுத்து வந்துட்டு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இதுவுமே எந்த எங்கேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது உயிரெழுத்து வந்துட்டு நம்மளோட கழுத்து பகுதியில் இருந்து பிறக்கின்றது. உயிரெழுத்து கழுத்து பகுதியில் இருந்து பிறக்கிறது. வல்லின எழுத்து வந்துட்டு என்னது அப்படின்னா மார்பு பகுதியில் இருந்து பிறக்கிறது. வல்லின எழுத்துனா என்ன? கசட தபர. ஓகேவா? மெல்லின எழுத்து அப்படின்னா மூக்கில் இருந்து பிறக்குது. எங்கன்னா நம்மன அப்படிங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மூக்கில் தான் மூக்கில் இருந்து தானே வருது, அதே மாதிரி மூக்கில் இருந்து வருது. இடையின எழுத்து வந்துட்டு கழுத்துலேருந்து வருது, கழுத்தில் இருந்து பிறக்கிறது, கழுத்து பகுதியில் இருந்து பிறக்கிறது. இப்போ மெய்யெழுத்துக்கு தானே நம்ம வந்து இணை எழுத்து பார்த்தோம். இப்போது அதே மாதிரி உயிர் எழுத்துக்கும் வந்துட்டு அதோட இணை எழுத்து இருக்குது, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் லெட்டர் இருக்குது. என்னென்ன அப்படின்னா உயிர் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் இருக்குது. உயிர் எழுத்துக்கள் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் தான் இணை எழுத்து. அதில் எப்படி வல்லினத்துக்கு மெல்லினம் வந்து ஃப்ரெண்ட்ஸோ அதே மாதிரி உயிர் எழுத்துக்களுக்கு குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் ஃப்ரெண்ட்ஸு, நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்துக்கள் தான் இணை எழுத்து. ஓகேவா?
அப்புறம் இப்போ வந்து எப்படி அப்படின்னா அ ஆ ஈக்கு ஈ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஐ வந்து தனியாக இருக்குல்ல, அப்போ அதுக்கு நம்ம எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஐ அப்படின்னு நம்ம சொல் உச்சரிக்கும் போது ஐ அப்படின்னா ஈயில் நம்ம அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது வருதா, அப்போ அதுதான் வந்து இணை எழுத்து, ஐயோட இணை எழுத்து ஈ. அதே மாதிரி ஔ அப்படின்னு நம்ம உச்சரிக்கும் போது ஔ அப்படின்னா ஊ அப்படின்னு நம்ம வந்து ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணுறோம்ல, அப்போது அதுதான் வந்துட்டு அதோட இணை எழுத்து. அதே மாதிரி தான் உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ எழுத்துக்கு ஈ தான் இணை எழுத்து. குறில் எழுத்து இல்லாத ஔ எழுத்துக்கு ஊ வந்து இணை எழுத்து. அந்த ஆயுத எழுத்தான அக்கு இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு இணை எழுத்து கிடையாது. இதை வந்து கூற்று மாதிரி வச்சு கொஸ்டின் கேட்கலாம். இப்போ வந்துட்டு உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கூற்று கொடுத்து எது சரி அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குது. அதாவது சொ ஒரு சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது கிடையாது. உயிர் எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. ஆனால் அளபடையில் மட்டும்தான் வந்து நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் வரும். அதாவது ஓ ஓதல், து உம், தளி ஈ, இங்கே லீ அப்படிங்கிறது நெடிலா, ஈ வந்து என்னது குறில் எழுத்துக்கள், அந்த மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதோட இனமாகிய குறில் வரும். சொல்லில் வந்து உயிரெழுத்தில் உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு ஓ ஒதல் அப்படின்னு சொல்லி வராதா, அந்த இங்கே ரெண்டுமே குறில், அப்போ வந்துட்டு வராது. ஓகேவா? அவ்வளோதான், இணை எழுத்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம சுட்டெழுத்துனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுற வர எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். சுட்டெழுத்துக்கள் மொத்தம் மூன்று இருக்குது, ஆ இ உ. ஓகேவா? இப்போ அகச்சுட்டு அப்படின்னா என்னது அப்படின்னா சொற்களோட சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தாராது. சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அதாவது அகச்சுட்டு அப்படின்னா என்னதுன்னா, அந்த ஒரு வேர்ட் இருக்குது அப்படின்னா அதை பிரித்தா பொருள் தராது, அது வந்து அகச்சுட்டு. சொல்லோட உள்ளே இருந்து தான் வந்து அது வந்து மீனிங் தரும், சொல்லுக்கு வெளியிலேருந்து வராது. எக்ஸாம்பிளுக்கு இங்கே அது அப்படின்னு இருக்குது, இந்த அதுவை பிரித்தா ஆ தனியாக தூ தனியாக இருக்குது, பிரித்தா பொருள் தருமா? தராது. அது அப்படின்னு நம்ம சொன்னால் தான் வந்து பொருள் தருது. அதே மாதிரி அதுதான் வந்துட்டு அகச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா என்னென்னா, சொ புறச்சுட்டுனா சொற்களோட சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். அகச்சுட்டு அப்படின்னா என்ன என்னன்னு பார்த்தோம், பிரித்தா பொருள் தராது. சொல்லில் உள்ள அகத்தே இருந்து பொருள் தரு பொருள் தருவது வந்து அகச்சுட்டுன்னு படித்தோம். புறச்சுட்டுனா என்னது? சொல்லை நீக்கினா பொருள் தரும். சுட்டெழுத்துக்கள் வந்து சொல்லோட வெளியில் நின்றும் இருந்தும் சுட்டு பொருளை தருவது தான் புறச்சுட்டு எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு என்னது அப்படின்னா அவ்வானம், இம்மலை, அந்நூல், இன்னு இந்நிலம் அப்படின்னு இருக்கா. இதில் சுட்டெழுத்து வந்து என்னது? ஆண் பார்த்தோமா. இதை இதை வந்து நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா வானம் அப்படிங்கிறது, வானம் அப்படின்னா என்னது? வானம் வந்து அது பொருள் தருதுல. இம் மலை அப்படின்னு இருக்கா. அப்போ அந்த ஈயை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா மலை, மலை பொருள் தருதா? தருது. அதுதான் வந்துட்டு புறச்சுட்டு அப்படின்னா. அண்மை சுட்டு அப்படின்னா என்னதுன்னா அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது இது அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படின்னா அண்மை சுட்டு வந்து நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்னா ஈல தான் வந்து வரும். அண்மை சுட்டுனாலே ஈல தான் வரும். அண்மையில் இருக்கிறது இவ்வீடு, இவன், இது, இவை, இம்மரம் அப்படின்னு நம்ம பக்கத்தில் இருக்கிறத சுட்டி காட்டுறது. அந்த சுட்டி காட்டுறதுக்கான எழுத்து வந்து ஈல தான் வரும். இவ்வீடு, இவன், இது, இவை, இம்மரம். அப்புறம் சேய்மை சுட்டு அப்படின்னா என்னது அப்படின்னா தொலை தொலைவில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவதால் இது சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். தொலைவில்னா தூரமாக இருக்கிறத சுட்டி காட்டுறது வந்துட்டு சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுக்கான உரிய எழுத்து வந்து ஆ தான் வரும். அண்மை சுட்டு அப்படிங்கிறது ஆள வரும். சேய்மை சுட்டு அப்படின்னா எதில் வரும்னா சாரி அண்மை சுட்டுனா வந்து ஈல வரும். சேய்மை சுட்டுனா ஆள வரும். அவள், அது, அவை, அம்மலை, அக்காடு. ஓகேவா? இப்போ அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்டுறதுக்கு ஊ வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதான் இது வந்து அருகில் இருக்கிறது, தொலைவில் இருக்கிறது, இந்த இடையில் இது பண்ணுறதுக்கு ஊ அப்படிங்கிறது யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சுட்டு திரிபு அப்படின்னா என்ன அப்படின்னா ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் வந்து மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என்று சுட்டு பொருளை தருவது சுட்டுத்திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அம்மரம், இந்நாடு, இவ் அவ்வீடு அப்படின்னு இருக்கா. இப்போ அம்மரம் அப்படின்னா அதுக்கு அதுக்கு அதோட அர்த்தம் என்னது? அந்த மரம் அப்படின்னு சொல்கிறோமா, அதுதான் வந்து அந்த மாதிரி திரியிறது தான் வந்துட்டு திரிஞ்சு இந்த அந்த அப்படிங்கிற பொருள் தர்றது, வேறு பொருள் தருதுல, அதுதான் வந்துட்டு சுட்டு திரிபு. ஆ இ அப்படின்னு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என்ற சுட்டு பொருளை தருவது தான் சுட்டு திரிபு.
இப்போ நம்ம வினா எழுத்துனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். சில எழுத்துக்கள் வந்துட்டு சொல்லோட முதல்லையும் வரும், சில எழுத்துக்கள் சொல்லோட இறுதியிலையும் வரும். அதாவது வினாவை எழுப்பும். எங்கு, யார், எப்போது, எப்படி. இந்த ஏ அப்படிங்கிறது வந்துட்டு என்னது? வினா எழுத்தா. எங்கு, எங்கு போகிறாய், யா யாரை பார்க்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்வி எழுப்பணும்ல, அப்போ அதுதான் அந்த மாதிரி முதல்லையும் வரும். சில வினா எழுத்தோட சொல்லோட இறுதியிலையும் வரும். தெரியுமோ, பேசலாமா அப்படின்னு சொல்லி இம் ப்ளஸ் ஆ வருதா, அந்த மாதிரி வருமோ அப்படிங்கிறது நம்ம கேள்வி தானே. இந்த மாதிரி கடைசிலையும் வரும் அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு வினா எழுத்து சொல்லோட முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும். ஏ அப்படின்னா ஏன், நீதானோ, சாரி நீதானே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் வினா எழு வினா வந்து ரெண்டு வகைப்படும். அகவினா, புறவினா. அகவினா அப்படின்னா சொற்களோட உள்ள சொற்களில் உள்ள வினா எழுத்தை நீக்கினால் பொருள் இல்லை எனில் அது அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தரும். நம்ம சுட்டெழுத்து என்ன பார்த்தோம்? ஒரு சொல்லை வந்து பிரித்தா பொருள் தராதுல, அதே மாதிரி தான் இதுவும். அகவினானா என்னது? சொல்லை பிரித்தா பொருள் தராது. எது, யார், ஏன் அப்படின்னா எதுவை ஏ ஏவையும் தூ அப்படி பிரிச்சிட்டோம் அப்படின்னா ஏ தனியாக இருக்கும், தூ தனியாக இருக்கும். அதுக்கு ஏதாவது பொருள் இருக்கா? பொருள் கிடையாது. அப்போது சொற்கள் வந்து அகத்தே உள்ளே இருந்து பொருள் தருவது வந்து அகவினா அப்படின்னு சொல்கிறோம். புறவினானா என்ன? அதுக்கு ஆப்போசிட். சொற்கள் உள்ள வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தரும் எனில் அது புறவினா. அது வந்து எப்படின்னா புறத்தே நின்று பொருள் தரும். இப்போ வருவானோ அவனா அப்படின்னு இருக்கா. இப்போ வருவானோ அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம்? வருவான் கூட்டல் ஓ அப்படின்னு நம்ம பிரிக்கலாமா? இதை கேன்சல் பண்ணிட்டோம், இதை போயிடுச்சு அப்படின்னா வருவான் அப்படிங்கிறதுக்கு பொருள் இருக்குது. அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் நம்ம வந்து போ புற சுட்டு அதையும் பார்த்தோம்ல, அதுவும் இதுவும் சேம் தான். ஓகே கைஸ், நாளைக்கு வேறு ஒரு கிளாஸில் மீட் பண்ணலாம். பாய்.